மகா கும்பமேளாவை முன்னிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு ருத்ராட்ச மாலை விற்க வந்தவர் இந்தூரைச் சேர்ந்த இளம்பெண் மோனாலிசா. மகா கும்பமேளாவுக்கு வந்த சமூக ஊடக பிரபலம் ஒருவர் மோனாலிசாவை படம் பிடித்து பதிவேற்றம் செய்ய இந்தியா முழுக்க பிரபலமடைந்தார் மோனாலிசா. தோற்றம், கண்கள், உடல் மொழி, பேச்சு என பல விதங்களிலும் அனைவரையும் ஈர்த்தார். சமூக ஊடகங்கள் வழியாக பிரபலமானதைத் தொடர்ந்து மகா கும்பமேளாவில் மோனாலிசாவை தேடி கூட்டம் அலைமோதியது. இந்த பிரபலம் அவருடைய தொழிலுக்கு பின்னடைவாகவே அமைந்ததுடன் அவருடன் இணைந்து செல்ஃபி எடுப்பதற்காகவே வரும் ரசிகர்களின் தொல்லையும் அதிகரித்துள்ளது. மோனாலிசாவை விரைவில் நடிகையாகவும் காண சந்தர்ப்பம் அமைந்துள்ளது. SanojMishra இயக்கும் தி டைரி ஆஃப் மணிப்பூர் என்கிற படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. மோனாலிசா இப்படத்தில் நடிப்பது பற்றி இயக்குனர் பேசியுள்ளார். மோனாலிசாவும் என் வீட்டில் அனுமதித்தால் நிச்சயம் படங்களில் நடிப்பேன் என்று கூறியிருக்கிறார். இது போன்ற வாய்ப்புகளால் பத்து நாள்களில் பத்து கோடி ரூபாய் பணம் ஈட்டியதாக மோனாலிசா குறித்து வதந்திகள் பரவத் தொடங்கின. இதை முற்றிலும் மறுத்த மோனாலிசா, என்னிடம் அவ்வளவு பணம் இருந்தால் நான் ஏன் கும்பமேளாவில் மாலைகள் விற்று கொண்டிருக்கிறேன்? பிரபலமானதால் வியாபாரம் சரிவர நடக்கவில்லை. முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்க வேண்டிய நிலைமை உருவானது என்று பதிலளித்துள்ளார். எல்லோரும் மோனாலிசாவிடம் செல்ஃபி எடுக்கத்தான் வருகிறார்கள், மாலைகள் வாங்க யாரும் வருவதில்லை என்று அவருடைய தந்தையும் தங்கள் வாழ்வின் யதார்த்த நிலையை வெளிப்படுத்தியுள்ளார்.